வணக்கம். இன்னைக்கு உங்களுக்காக கதை சொல்ல வந்திருப்பது V L Ungal Saki. இன்னைக்கு நம்ம பார்க்க போற கதையின் பெயர் கிடைக்காத ஒன்று. கதைக்குள்ள போலாமா? அத்தை, சாப்பாடு செஞ்சுட்டேன். சாயங்காலத்துக்கு சுண்டலுக்கு கடலைய வேக வச்சிருக்கேன். அது அப்புறமா எடுத்து சூடா தாளிச்சுக்கிட்டீங்கன்னா போதும். அப்புறம் பிளாஸ்க்ல வெந்நீர் இருக்கு. பாப்பாக்கு பருப்பு எடுத்து வச்சிருக்கேன். பருப்பு சாதம் போட்டு கொடுத்துடுங்க. அப்ப நான் கிளம்பட்டுமா? என்னங்க ரெடியா என்று உள்ளே எட்டி பார்த்து விட்டு குரல் கொடுத்து கொண்டே ஹேண்ட்பேக்கை எடுத்து மாட்டிக்கொண்டாள் ராதா. சோஃபாவில் அமர்ந்து கொண்டு பேத்திக்கு இட்லியை ஊட்டி கொண்டிருந்த கமலா அவளை ஒரு முறை நிமிர்ந்து பார்த்துவிட்டு, ஆமா ராதா, இன்னைக்கு என்ன சமையல் செஞ்ச என்றாள். சுண்டக்காய் போட்டு காரக்குழம்பு செஞ்ச அத்தை. தொட்டுக்க பருப்பு துவையலும் உருளைக்கிழங்கு மசியெல்லாம் பண்ண. நீங்க சாப்பிடும் போது அப்பளம் பொரிச்சுக்கோங்க. எதுக்கு ராதா எப்ப பாரு காரக்குழம்பு செய்யற? எனக்கு தான் காரம் ஆகாதுன்னு சொல்லியிருக்கேன்ல. அத்தை, நேத்து நான் மோர் குழம்பு செஞ்சதுக்கு வாய் சப்புன்னு இருக்கு, ஏதாவது காரசாரமா செய்யணும் சொன்னீங்களே என்ன? ஆ, அதுக்கு காரக்குழம்பு செய்வியா? எதனா சொன்னா ஏதாவது ஏடா கூடமா செய்யற என்று முகத்தை திருப்பிக் கொண்டாள். அவளை ஆச்சரியமாக பார்த்து கொண்டு நின்ற ராதாவிடம் வந்த ராகுல் அவள் தோள்களை தொட்டு வா போலாம் என்றான் ஜாடையில். ராதா அவனிடம் ஏதோ கூற வாயெடுக்க, பேசாம வா என்று ஜாடை காட்டிவிட்டு, அம்மா நாங்க கிளம்புறோம்மா, பாப்பா பாய்டா செல்லம் என்று தனது தாயின் மடியில் இருந்த சுபாக்கு முத்தம் கொடுத்தான். ஆ, பார்த்து பத்திரமா போயிட்டு வாங்க, சாயங்காலம் ஊரை சுத்தாம சீக்கிரமா வந்து சேருங்க என்று முகத்தை நிமிர்த்தாமல் கூறிய தனது தாயை பார்த்து கொண்டு ராகுல் அங்கேயே நிற்க, ராதா அவனை ஒரு முறை ஏறெடுத்து பார்த்து விட்டு, சரி அத்த நாங்க கிளம்புறோம், பாப்பா பாய்டா, சமத்தா பாட்டிய தொந்தரவு பண்ணாம இருக்கணும் என்று அவளுக்கு முத்தம் கொடுத்து விட்டு டேபிள் மேல் இருந்த இரண்டு லஞ்ச் பேக்குகளை கையில் எடுத்துக்கொண்டாள். நான் எடுத்துக்கிறேன் வா ராதா, நீ கிளம்பு என்று அவள் கையில் இருந்த லஞ்ச் பேக்கை வாங்கி கொண்டான் ராகுல். இதை ஓரக்கண்ணால் பார்த்து கொண்டிருந்த கமலாவிற்கு முகத்தில் எள்ளும் கொள்ளும் வெடித்தது. சரிங்க என்று ராதா வெளியே செல்ல, ஆ பாத்துடா, பொண்டாட்டி அப்படியே நோகாம கொண்டு போய் ஆபீஸ்ல விடு. அம்மா என்னம்மா எதுக்கு இப்படி பேசுறீங்க? அவ காலையில எழுந்தா பொம்பரை மாதிரி எவ்வளவு வேலை பாக்குறா, பாவம். வீட்லயும் வேலை பார்த்துக்கிட்டு ஆபீஸ்லயும் வேலை அவளுக்கு. இதுல நான் ஏதோ என்னால முடிஞ்சதை செய்யறேன். ஆ போதும்டா, நீ பண்றதெல்லாம் பாத்துக்கிட்டு தான் இருக்கேன். காலையில எழுந்தா அவ வாச பெருக்கனா நீ தண்ணி தெளிக்கிற, அவ குழால தண்ணி புடிச்சு வச்சா நீ அதை கொண்டு வந்து உள்ள வைக்கிற, மிஷின்ல இருந்து அவ துணியை எடுத்தா அதை கொண்டு போய் மாடியில வைக்கிற, அவ நோகாம காய போட்டு வர்றா. திரும்பவும் சாயங்காலம் வந்தா அவளை வண்டியிலேயே கூட்டிட்டு போய் மார்க்கெட்ல காய்கறி வாங்குறதும் மளிகை சாமான் வாங்குறதும். என்னடா உங்களுக்கு என்ன புதுசாவா கல்யாணம் ஆகியிருக்கு, இப்படி பொண்டாட்டி முந்தானியவே புடிச்சிட்டு சுத்துற?
அம்மா என்னம்மா, அவளுக்கு மொத டெலிவரி அப்ப ரொம்ப காம்ப்ளிகேட் ஆயிடுச்சு. அவளை இனிமே வெயிட் தூக்க விடாம பாத்துக்கணும், ரொம்ப தூரம் நடக்க வைக்க கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. அதனாலதான் நான் இதெல்லாம் செய்யறேன். சுவர் இருந்தா தானே சித்திரம். அப்படி இருந்தும் நான் செய்யறதுக்கு முன்னாடி அவளையே எல்லாம் செஞ்சிடறா. ஆமா, அப்படி ஒரு நோஞ்சான எதுக்குடா வேலைக்கு அனுப்பணும்? அம்மா, அவ படிச்ச பொண்ணு, வேலைக்கு போய் தன்னோட சொந்த கால்ல நிக்கணும்னு விரும்புறா. அவ இஷ்டம் என்னவோ அது செய்யட்டுமே. பொண்டாட்டின்றதுக்காக அவளை நாம அடிமை மாதிரியா நடத்த முடியும்? அவ என்ன வீட்டுல நமக்கு எதுவும் செய்யாமலா இருக்கா? எல்லாம் தான் செய்யறா. அன்பாதான் எல்லாத்துக்கும் வளைஞ்சு கொடுத்து போறா. அப்புறம் என்ன? ஆமா என்று முகத்தை திருப்பிக் கொண்ட தனது தாயை பார்த்து பெருமூச்சு விட்டு கொண்டு, சரிம்மா நான் கிளம்புறேன், நேரமாவுது என்று வெளியே சென்றான் ராகுல். தனது கணவன் இன்று மௌனமாக வண்டியை ஓட்டி கொண்டிருப்பதை கவனித்த ராதாவின் மனதில் ஏதோ சந்தேகம் ஏற்பட்டது. என்னங்க எப்பவும் கலகலப்பா ஏதாவது பேசிட்டே வருவீங்க, இப்ப என்னங்க பேசாம அமைதியா வர்றீங்க? ஒன்னும் இல்லம்மா. அதெல்லாம் இல்ல, உங்களை எனக்கு தெரியாதா? சொல்லுங்க. காலையில வேலைக்கு போகும்போது எதுக்கு, பேசாம வா என்று வண்டியை ஓட்டி கொண்டிருந்தான். ராதாவும் இதற்கு மேல் அவனை எதுவும் கேட்காமல் அமைதியாக அமர்ந்திருந்தாள். அவளது கம்பெனி வந்ததும் இறங்கிக் கொண்ட ராதா, அப்ப நான் வரேங்க என்று பேக் எடுத்து கொண்டு திரும்பினாள். ஏதோ யோசனையோடு இருந்த ராகுல், ஆ ராதா, சாயங்காலம் நான் சீக்கிரமா வந்துடுறேன், நீயும் ஒரு ஒன் ஹவர் பர்மிஷன் போடு, நாம கொஞ்ச நேரம் வெளியில எங்கேயாவது போயிட்டு அப்புறம் வீட்டுக்கு போலாம் என்றான். அவனை ஆச்சரியமாக பார்த்த ராதா, சரிங்க என்று தலையை ஆட்டிவிட்டு உள்ளே சென்றாள். அன்று மாலை இருவரும் சற்று நேரம் பீச் மணலில் அமர்ந்து விட்டு ஹோட்டலுக்குள் சென்றனர். இரண்டு காப்பிக்கு ஆர்டர் கொடுத்து விட்டு ராகுலை உற்று பார்த்தாள் ராதா. என்ன ராதா அப்படி பாக்குற என்று தலையை குனிந்து கொண்டே கேட்டான் ராகுல். ஒன்னும் இல்ல, நீங்க மனசுல ஏதோ போட்டு குழப்பிக்கிறீங்க, ஆனா சொல்ல மாட்டேன்றீங்க. என்னங்க என்கிட்ட சொல்ல என்ன உங்களுக்கு? ஒன்னும் இல்ல ராதா, எங்க அம்மாவை நினைச்சேன் அதுதான். அத்தைக்கு என்ன, அவங்க நல்லா தானே இருக்காங்க? நல்லாதான் இருக்காங்க, ஆனா அவங்க நடவடிக்கை தான் இப்பெல்லாம் ரொம்ப வித்தியாசமா இருக்கு. நீ பாவம் அவங்களுக்காக எவ்வளவோ அட்ஜஸ்ட் பண்ணி போற, எல்லாம் செய்யற. ஆனா எங்க அம்மா இப்படி நடந்துக்கிறது எனக்கு ஆச்சரியமா இருக்கு. அவங்க எப்படி எல்லாம் இருந்தவங்க தெரியுமா? அவங்க எல்லாம் இப்படி நடந்துக்கிறாங்கன்னு எனக்கு ஷாக்கா இருக்கு. என்னங்க சொல்றீங்க? அப்படிலாம் ஒண்ணும் இல்ல, நான் அவங்கள தப்பாவே நினைக்கல. இல்ல ராதா, நான் தான் எல்லாம் பாத்துட்டு இருக்கனே. எங்க அம்மா பட்ட கஷ்டத்துக்கு அவங்கள நாம கூட்டிட்டு வந்து நிம்மதியா வச்சுக்கிட்டா அவங்க உன் மேல பாசமா இருப்பாங்க, நம்ம கூட சந்தோஷமா நிம்மதியா இருப்பாங்கன்னு நினைச்சேன். ஆனா அவங்க என்னங்க என்ன சொல்றீங்க? அத்தை கஷ்டப்பட்டாங்களா? ஆமா ராதா, எங்க அம்மா சின்ன வயசுல இருந்து ரொம்ப கஷ்டப்பட்டவங்க. எங்க அப்பாக்கு எங்க அம்மா சொந்த தாய் மாமன் பொண்ணுதான்னாலும் அவரும் எங்க பாட்டியும் எங்க அம்மாவை படாத பாடு படுத்திட்டாங்க தெரியுமா? அப்படியா என்று ஆச்சரியமாக அவனை பார்த்தாள் ராதா. ஆமா ராதா, சினிமால வர வில்லி மாதிரி தான் எங்க அம்மா கிட்ட நடந்துப்பாங்க எங்க பாட்டி என்று ராதாவை பார்த்த ராகுலின் கண்கள் அந்த பழைய காட்சிக்கு சென்றது. ஏய் என்னடி சோத்து பானையோட உக்காந்துட்ட? இன்னும் மாட்டுக்கு தீனி வைக்கல, என் புள்ளைக்கு சோறு சமைக்கல, உள்ள சாமான்லாம் அப்படி அப்படியே கிடக்கு. எனக்கு இன்னொரு வாட்டி காப்பி தண்ணி வச்சு கொடுன்னு சொன்னா அதையும் காதுல வாங்கல, அதுக்குள்ள கொட்டிக்கு வந்துட்டியா என்று கமலா சாப்பிட்டு கொண்டிருந்த தட்டை எடுத்து வீசி எறிந்தாள் பார்வதி. அத்தை காலையிலிருந்து இன்னும் எதுவும் சாப்பிடல. அவர் காலையில இட்லி சாப்பிட்டு தானே போனாரு. அவர் வர இன்னும் நேரமாகும், அதுதான். ஓ, அதுக்குன்னு பதினோரு மணிக்கெல்லாம் கொட்டிப்பியா? அத்தை நான் தினமும் அப்படியா சாப்பிடுறேன்? இன்னைக்கு ஒரே பசியா இருக்கு, ராத்திரி கூட எதுவும் சாப்பிடல, அதுதான். என்னடி எதிர்த்து எதிர்த்து பேசிக்கிட்டே இருக்கிற? உன்னை என்ன பண்றேன் பாரு என்று எரிந்து கொண்டிருந்த விறகு கட்டி எடுத்துக்கொண்டு அவளிடம் வந்தாள் பார்வதி. கமலா அதை பார்த்து பயந்து நடுங்க, பாட்டி என்ன பண்ற என்று பத்து வயது ராகுல் அங்கு ஓடி வர அவனை பிடித்து தள்ளிய பார்வதி கமலாவின் கையை பிடித்து சூடு போட்டாள். அவள் ஓவென்று கத்தி கொண்டு அலற அதை பார்த்து ராகுல் துடி துடித்து தனது பாட்டியை பிடித்து தள்ளினான். இதற்குள் அங்கு வந்த சரவணன், என்ன இங்க என்ன கலாட்டா என்று அழுது கொண்டிருந்த கமலாவை முறைத்தான். கமலா தனது காயத்தை பார்த்து கதறிக்கொண்டிருக்க ராகுல் தள்ளியதில் சற்று நகர்ந்து சென்ற பார்வதி சமாளித்து கொண்டு, ஒன்னும் இல்லடா, லேசா இந்த கட்டையில ஒரு இழு இழுத்தேன், அது கழுது ஊற குட்றா உன் பொண்டாட்டி. எதுக்கு என்னவா என்று கேட்டுக்கொண்டே உள்ளே சென்ற சரவணனை அதிர்ச்சியாக பார்த்து கொண்டு நின்றாள் கமலா. ஆ வீட்டு வேலை பார்க்கல, உனக்கு சோத்தாக்கி வைக்கல, எனக்கு காப்பி தண்ணி வைக்கல, அதுக்குள்ள சோத்துக்கு உக்காந்துட்டா. அதுக்கு கேட்டா எதிர்த்து இல்ல கூட கூட பேசுறா, அதுக்குதான் ஒரு இழுப்பு இழுத்தேன், அப்பதான் கழுத்துக்கு உரைக்கும் இல்ல. ஆ சரி சரி, ஏ கமலா போதும், அதையே பார்த்து அழுதுட்டு நிக்காத, உள்ள போய் அந்த அண்ணையை எடுத்துட்டு வந்தே உடம்ப தேய்ச்சி விடு என்று கிணத்தடிக்கு சென்றான் சரவணன். இப்படிதான் எங்க அம்மாவை எங்க அப்பாவும் பாட்டியும் ஒரு பொருட்டாவே மதிக்க மாட்டாங்க. மாடு மாதிரி எங்க அம்மா அந்த வீட்டுல உழைச்சாலும் ஒரு வாய் அவங்கள நிம்மதியா சாப்பிட விட மாட்டாங்க. எங்க அம்மாக்கு பாட்டுனா ரொம்ப பிடிக்கும். எப்பயாவது எங்க அம்மா டிவியில பாட்டு வச்சுட்டா எங்க பாட்டி எங்க அம்மாவை அப்படி பேசுவாங்க. எங்க அம்மாக்கு வரையறதுன்னா அவ்வளோ இஷ்டம், நல்லா வரைவாங்க. நான் குழந்தையா இருந்தப்ப அவங்க வரைஞ்ச ஓவியத்தெல்லாம் நான் சேர்த்து பத்திரமா எடுத்து மேல இருக்கிற இரும்பு பெட்டியில வச்சிடுவேன். ஏன்னா எங்க பாட்டி பார்த்தா அதை எடுத்து அடுப்புல போட்டுடுவாங்க.
இவ்வளவு கொடுமைகளையும் தாங்கிக்கிட்ட எங்க அம்மாக்கு ஒரே ஒரு ஆறுதல் நான் மட்டும்தான். எனக்காக தான் உயிரோடவே இருக்கன்னு அடிக்கடி என்கிட்ட சொல்லுவாங்க. அப்பெல்லாம் நான் நல்லா படிச்சு பெரிய வேலையில சேர்ந்து எங்க அம்மாவை சந்தோஷமா நிம்மதியா வச்சுக்கணும்னு எனக்குள்ள ஒரு வெறிய வரும். அதுக்காகவே நானும் நல்லா படிச்சேன், நல்ல வேலையில சேர்ந்தேன். ஆனா எங்க அம்மாவை என் கூட வர சொல்லி எவ்வளவோ கெஞ்சி பார்த்துட்டேன். ஆனா அவங்க வரவே மாட்டேன்னு சொல்லிட்டாங்க. ஏன்? எங்க பாட்டி இறந்ததும் எங்க அம்மா கொஞ்சமாவது நிம்மதியாவாங்கன்னு நினைச்சிட்டு இருந்தேன். ஆனா எங்க அப்பா மூலமா இன்னொரு இம்சை வந்தது. எங்க பாட்டி போன கொஞ்ச நாள்ல எங்க அப்பா பக்கவாதம் வந்து படுத்துட்டாரு. உனக்கு தான் தெரியுமே, நீ கல்யாணம் ஆகி வரும்போது கூட அவர் படுத்த படுக்கையா தானே இருந்தாரு. ஆமாங்க, அப்பெல்லாம் அத்தை தான் அவரை பாத்துட்டு இருப்பாங்க. ஆமா ராதா, எங்க அப்பா எங்க அம்மாவை பண்ண சித்திரவதைக்கு அவங்க அதெல்லாம் மறந்து எப்படிதான் அவரை பார்த்தாங்களோ. இதுவே வேற யாராவது இருந்தா அவரை எங்கேயாவது கூட்டிட்டு போய் தள்ளி இருப்பாங்க என்று காப்பியை குடித்தான் ராகுல். ராதா லேசாக புன்னகை செய்து கொண்டு காப்பியை குடித்தாள். ஆனா ஒரு விதத்துல எங்க அப்பா எனக்கு ஒரு நல்ல உதாரணம். அவரை பார்த்து நான் ரெண்டு விஷயத்த கத்துக்கிட்டேன். ஒரு பொண்டாட்டியை எப்படிலாம் நடத்தக்கூடாதுன்னு ஒரு விஷயம். ஒரு பொண்டாட்டி என்றவ யாரு, அவ நம்ம வாழ்க்கையில எந்த இடத்துல இருக்கா, அவளை நாம எப்படி பாத்துக்கணும், இந்த விஷயம். ஆமா ஆமா என்று சிரித்து கொண்டே காலி கப்பை கீழே வைத்தாள் ராதா. ஆனா ராதா, இவ்வளவு கஷ்டப்பட்ட எங்க அம்மா இப்ப அவங்க ஒரு மாமியார் ஆனதும் ஏன் இப்படி நடந்துக்கிறாங்க? அவங்க பட்ட கஷ்டத்துக்கு உன்னை எப்படி எல்லாம் அவங்க பாத்துக்கணும், அன்பா இருக்கணும், தான் பட்ட கஷ்டத்தை தன் மருமகளுக்கு கொடுக்க கூடாதுன்னு நினைக்கணும். ஆனா எங்க அம்மா நடவடிக்கை அதுக்கு நேருமாறா இல்ல இருக்கு. அதுதான் எனக்கு புரியல ராதா என்றான் ராகுல். எனக்கு நல்லா புரியுதுங்க, நீங்க ஒன்னும் கவலைப்படாதீங்க, அத்தைய நான் சரி பண்ணிடுறேன் என்று எழுந்து கொண்டாள். என்னம்மா சொல்ற என்று கேட்டுக்கொண்டு அவனும் எழுந்தான். ஆமாங்க, இத்தனை நாள் அவங்க ஏன் இப்படி நடந்துக்கிறாங்கன்னு எனக்கு புரியாம தான் இருந்தது. ஆனா இப்ப நீங்க சொன்ன விஷயத்தை வச்சு நான் அவங்கள புரிஞ்சுக்கிட்டேன். சரி வாங்க போலாம். ஆஹ் போகும்போது மார்க்கெட்ல இருந்து கத்திரிக்காய் வாங்கிட்டு போகணும். கத்திரிக்காவா? எனக்கு தான் அது பிடிக்காது இல்ல என்று வெளியே சென்று வண்டியை ஸ்டார்ட் செய்தான் ராகுல். இனிமே கொஞ்ச நாளைக்கு நீங்க அமைதியா இருக்கணும். நான் என்ன செஞ்சாலும் அத்தை என்ன பண்ணாலும் அமைதியா வேடிக்கை மட்டும் பாத்துட்டுருங்க. அப்புறம் எல்லாம் சரியாகிடும். அப்புறம் உங்க இஷ்டம் போல எல்லாம் நடக்கும், சரியா என்று அவன் பின்னால் ஏறி அமர்ந்தாள். சரி சரி, வீட்டுல எல்லாம் நிம்மதியா சந்தோஷமா ஒத்துமையா இருந்தா அது போதும். இதுக்காக கத்திரிக்காய் என்ன, தினமும் பாவக்காய் கோவக்கான்னு நீ எது செஞ்சு வச்சாலும் சாப்பிடுவேன் என்று சிரித்து கொண்டே வண்டியை கிளப்பினான். அன்று மாலை வீட்டிற்கு சென்ற ராதா பையில் இருந்த கத்திரிக்காய் எடுத்து கமலாவிடம் கொடுத்தாள். அதை வாங்கிய கமலா, என்ன இதை ஏன் என்கிட்ட கொண்டு வந்து கொடுக்கிற என்று அதை டேபிள் மேல் தொப்பென வைத்தாள்.
அத்த, நாளைக்கு நீங்க அந்த எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு செய்யுங்க. அந்த மாலா ரொம்ப தான் பேசிட்டா என்று முகத்தை உம்மென்று வைத்துக் கொண்டு சேரை இழுத்து போட்டு கொண்டு அமர்ந்தாள் ராதா. அவளை ஆச்சரியமாக பார்த்து கொண்டு அவள் அருகில் சென்ற கமலா, யார் அந்த மாலா, உன்னை என்ன சொன்னா என்று அவளை உற்று பார்த்தாள். இன்னைக்கு நான் சுண்டக்காய் காரக்குழம்பு வச்சு எடுத்துட்டு போனேன் இல்ல? ஆமா, அதுக்கு என்ன? அது சாப்பிட்டு அவ என்ன சொன்னா தெரியுமா? என்னதான் இருந்தாலும் உங்க மாமியார் பண்ற எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு போல டேஸ்ட் இல்லடி, இத வாயிலேயே வைக்க முடியல. நீ ஏன் இதெல்லாம் செய்யற? பேசாம உன் மாமியார செய்ய சொல்லிட்டு நீ மூக்க பிடிக்க தின்ன, அதுக்குதான் நீ லாய்க்குன்னு சொல்றா. அத்த, எல்லாரும் சிரிச்சாங்க தெரியுமா என்று வராத கண்ணீரை துடைத்து கொண்டாள் ராதா. கமலாவின் மனதில் ஆயிரம் பல்புகள் ஒரே நிமிடத்தில் மின்னியது. பெருமை பிடிபடாமல் அவள் மனது துள்ளி குதித்தது. இதனால் ஏற்பட்ட களிப்பை அவள் வெளியில் காட்டிக்கொள்ளாமல், ஆ, அது என்ன பிரமாதமா, நீ செஞ்ச சுண்டக்காய் குழம்பு கூட தான் நல்லா இருந்தது. அத்தா, நீங்க எனக்காக சொல்றீங்க, அதெல்லாம் ஒண்ணும் வேண்டாம். நீங்க நாளைக்கு அந்த கத்திரிக்காய் குழம்பு செய்யுங்க, நான் கொண்டு போய் அவ முகத்துல கொட்டுறேன். அத்த அத்த, அது நானே உங்ககிட்ட கத்துக்கிட்டு செஞ்சேன்னு சொல்லிக்கவா? ஏன்னா நான் என்னதான் பண்ணாலும் நீங்க செய்யற மாதிரி வரவே மாட்டேன்னுது என்று கெஞ்சிய தனது மருமகளை பார்த்து, ஆ சரி சரி, அதுக்கு என்ன, நீயே பண்ணன்னு சொல்லு, நான் உனக்கு செஞ்சு கொடுக்கறேன். அப்புறம் வேற ஏதாவது செய்யவா சொல்லு என்று சற்று அமைதியான குரலில் ஆர்வமாக கேட்டாள் கமலா. ஆ அத்தை, உங்க ஃபேவரட் வெண்டைக்காய் பொரியல், அதுவும் ஒரு நாளைக்கு செஞ்சிடுங்க. சரி சரி செய்யறேன், இப்போ போய் முகத்தலம்பிட்டு காப்பி சாப்பிடுவா என்று அவளை உள்ளே அனுப்பிவிட்டு கிச்சனுக்குள் சென்றாள் கமலா. உள்ளே சிரித்து கொண்டே சென்ற ராதாவை வாயில் கையை வைத்துக் கொண்டு பார்த்த ராகுல், ஆஹா, என்ன நடிப்பு நடிக்கிற ராதா, உன் நடிப்புக்கு ஆஸ்கார் அவார்டே கொடுக்கணும் போல இருக்கு. ஒரு நிமிஷத்துல எங்க அம்மா எப்படி பேச வச்சுட்ட, எங்க அம்மா எவ்வளவு சந்தோஷமா உனக்கு காப்பி போட போறாங்க பாரு என்றான். இது என்ன சாம்பிள் தான், இனிமேலும் பாருங்க இந்த ராதாவோட ஆட்டத்தை என்று சூப்பர் ஸ்டாரை போல் காலரை தூக்கி விடுவது போல் பாவனை செய்த ராதாவை பார்த்து ராகுலும் அவன் கையில் இருந்த அவளது மகளும் சிரித்தனர். இரண்டு நாட்கள் சென்றது. அன்று மாலை சீக்கிரமாகவே ஆபீஸில் இருந்து வந்த ராதா சோஃபாவில் அமர்ந்து கொண்டு தனது பேத்தியுடன் போகோ சேனலை பார்த்து கொண்டிருந்த கமலாவிடம் சென்றாள். என்ன ராதா, இன்னைக்கு சீக்கிரம் வந்துட்ட என்ற கமலாவை பார்த்து சிரித்து கொண்டே பேக்கில் இருந்து ஒரு செல்லையும் ஹெட்போனையும் எடுத்து அவளிடம் கொடுத்தாள். என்ன ராதா இது என்று அதை திருப்பி திருப்பி பார்த்தாள் கமலா. நீங்க ரொம்ப நாளா இந்த சாதாரண பட்டன் போன் வச்சிட்டு இருக்கீங்க, அதனாலதான் உங்களுக்கு ஒரு டச் போன் வாங்கிட்டு வந்தேன். இதுல நீங்க பாட்டு கேட்கலாம், படம் பார்க்கலாம், நியூஸ் பார்க்கலாம், சமையல் பார்க்கலாம், கதை கேட்கலாம், உங்களுக்கு பிடிச்சதெல்லாம் பாத்துக்கலாம். அப்படியா? ஆனா இதெல்லாம் எப்படி போடணும் எனக்கு தெரியாதே. நான் சொல்லி தரேன் அத்தை. அப்புறம் இந்தாங்க, இதுதான் ஹெட்போன். இப்ப உங்களுக்கு பிடிச்ச பாட்டை போடவா? என்ன பாட்டு வேணும் சொல்லுங்க.
எனக்கு இளையராஜா பாட்டு எதுவா இருந்தாலும் சரி, உயிர் அதுவே போடு. சரியாத்த என்று ஹெட்போனை அதில் கனெக்ட் செய்து அவள் காதில் வைக்க இளையராஜா பாடல் ஒலிக்க தொடங்கியதும் கண்களை மூடிக்கொண்டு மெய்மலர்ந்த அதை ரசிக்க ஆரம்பித்தாள் கமலா. பாட்டு நின்றதும் கண்களை திறந்த கமலா, ஏ ராசாத்தி, எனக்கு எத்தனை நாள் ஆசை தெரியுமா? எங்க மாமியாரு இது வரைக்கும் என்ன பாட்டு கேட்கவே விட மாட்டாங்க. அப்புறம் அவங்க போனதும் எங்க வீட்டுக்காரோட போராடவே எனக்கு சரியா இருந்தது. இதுல பாட்டுலாம் எங்க நான் கேட்க முடியும்? சரி, இப்பயாவது டிவில ஏதாவது போட்டு கேட்கலான்னா இந்த குட்டி பொண்ணு அந்த பொம்மை படத்தை எடுத்து வச்சுட்டு உக்காந்துட்டு பார்த்துட்டே இருக்கா. சரி, குழந்தை பாவம், யார் யாருக்காகவோ எல்லாம் விட்டு கொடுத்தோம், இந்த பிஞ்சுக்காக இது கூட செய்யக்கூடாதான்னு அமைதியா அவ கூட நானும் உக்காந்து இந்த படத்தை பார்த்துட்டு இருந்தேன். ஆமா, இத காதுல வச்சுக்கிட்டா வெளியில சத்தம் கேட்காது இல்ல? ஏன்னா என் பேத்திக்கு தொந்தரவா இருக்க கூடாது பாரு. இல்ல அத்த, கேட்காது, அதுக்குதான் இந்த ஹெட்போன் என்று சிரித்தாள் ராதா. அவளை அன்பு நிறைந்த கண்களால் பார்த்தாள் கமலா. வர வர கமலாவின் கெடுபிடிகள் தகர்ந்து அவள் ராதாவோடு இணைந்து வேலைகள் செய்வதும் அரட்டை அடிப்பதும் மாமியாரும் மருமகளும் குழந்தையோடு அடிக்கடி கோவில் ஷாப்பிங் என செல்வதும் என இருப்பதை பார்த்து ராகுலுக்கு குதூகலம் ஏற்பட்டது. அன்று ஞாயிற்றுக்கிழமை காலை ராதா பரபரப்பாக டிஃபனை செய்துவிட்டு அனைவரையும் எழுப்பிக் கொண்டிருந்தாள். என்ன ராதா, இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை, இன்னைக்கு ஒரு நாள் தான் லீவு, இன்னைக்கு எதுக்கு காலையில எழுந்து உக்காந்துட்டு தொந்தரவு பண்ற என்று அரை தூக்கத்தில் எழுந்து புலம்பினான் ராகுல். ஆமா ராதா, எதுக்கு இன்னைக்கு இவ்வளவு சீக்கிரம் எழுந்துட்ட? கொஞ்ச நேரம் நீயும் ரெஸ்ட் எடுக்கலாம் இல்ல? நானே இன்னைக்கு டிஃபனை செஞ்சிடுவேன் என்று கமலா வெளியே வந்தாள். அத்த, நாம எல்லாரும் இன்னைக்கு வெளியில போறோம். எங்க என்று கமலா கேட்க ராகுல் அவளை உற்று பார்த்தான். குழந்தை சந்தோஷமாக தனது தாயை கட்டி கொண்டது. ஒரு முக்கியமான இடத்துக்கு, அதை நான் இப்ப சொல்ல மாட்டேன், சீக்கிரம் கிளம்புங்க என்று உள்ளே ஓடினாள் ராதா. அன்று மதியம் கால் டாக்ஸி அந்த பெரிய ஹோட்டல் முன்பு நிற்க அதன் உள்ளே ஒரே கூட்டமாக இருந்தது. என்ன ராதா இது, இங்க என்ன விசேஷம் நடக்குது, ஒரே கூட்டமா இருக்கே என்று கேட்டுக்கொண்டு ராகுலும் கமலாவும் இறங்கினர். ராதா குழந்தையுடன் இறங்கி வாங்க சொல்றேன் என்று உள்ளே செல்ல அவள் பின்னால் சுற்றி பார்த்து கொண்டு ராகுலும் கமலாவும் சென்றனர். இவர்களை பார்த்த ஒரு பெரிய மனிதர் ராதாவை சிரித்த முகத்துடன் வரவேற்க பின்னால் இருந்த கமலாவை பார்த்து, இந்த மேடம் தானா அவங்க என்று ராதாவிடம் கேட்டுவிட்டு புன்னகை செய்தார். ஆமா என்று ராதா சிரித்து கொண்டே கூற, வாங்க மேடம், கங்க்ராட்ஸ் என்று கமலாவிற்கு கை கொடுத்தார் அந்த பெரிய மனிதர். ராகுலை ஆச்சரியமாக பார்த்து கொண்டு அவரிடம் கை கொடுத்தாள் கமலா. அது எந்த இடம், அங்கு என்ன நடக்கிறது என்று புரியாமல் சென்ற ராகுலுக்கும் கமலாவிற்கும் உள்ளே சென்றதும் அனைத்தும் விளங்கின. அந்த பெரிய ஹாலில் பலதரப்பட்ட ஓவியங்கள் வைக்கப்பட்டு சுவர் முழுவதும் தொங்கவிடப்பட்டிருந்தது. ஒவ்வொரு ஓவியத்தின் பக்கத்திலும் அதை வரைந்தவர்கள் நின்று கொண்டிருக்க அதை பார்க்க வந்த பார்வையாளர்கள் அந்த கலைஞரை போட்டோவுடன் படம் பிடித்துக் கொண்டிருந்தனர். இது ஆர்ட் எக்ஸிபிஷனா என்றான் ராகுல் மெலிதான குரலில். ஆமா. எதுக்கு ராதா இங்க கூட்டிட்டு வந்த என்று கமலா கேட்டாலும் அவள் கண்கள் ஆர்வமாக அந்த ஓவியங்களை பார்த்து கொண்டிருந்தது.
சொல்றேன் வாங்க அத்தை, இங்க ஒரு பெரிய ஆர்டிஸ்ட் வரைஞ்ச ஓவியத்துக்கு இன்னைக்கு பாராட்டும் பரிசும் கொடுக்க போறாங்க, அதுக்குதான் நாம வந்திருக்கோம் என்று அங்கு கூடியிருந்த கூட்டத்திற்குள் சென்றாள். அவள் பின்னால் ராகுலும் கமலாவும் செல்ல அங்கு கூட்டத்தின் நடுவில் ஒரு ஓவியம் வெள்ளை துணியால் மூடப்பட்டிருந்தது. அந்த ஓவியத்தை பற்றி ஒரு பெரிய மனிதர் பெருமையாக பேசிக் கொண்டிருக்க அதை வரைந்த கலைஞரை வெகுவாக பாராட்டினார் அந்த மனிதர். ஆனால் அதை யார் வரைந்தது என்று அனைவரும் ஆச்சரியமாக சுற்றி பார்க்க, இந்த அற்புதமான ஓவியத்துக்கு இன்னைக்கு அஞ்சு லட்சம் பரிசு கிடைச்சிருக்கு என்று அந்த மனிதர் கூறியதும், சரி சார், ஆனா இதை வரைஞ்சது யாரு, இந்த ஓவியம் என்ன என்று எங்களுக்கு காட்டாம இப்படி சஸ்பென்ஸா பேசிட்டே இருக்கீங்களே என்று கூட்டத்தில் ஒருவர் ஆர்வமாக கேட்க மற்ற அனைவரும் தலையை ஆட்டினர். ஓகே ஓகே, எனக்கு புரியுது, இதுக்கு மேல உங்களை காக்க வைக்க விரும்பல, இதுதான் அந்த ஓவியம் என்று அந்த திரையை அவர் எடுக்க ஒரு தாய் குழந்தைக்கு பால் கொடுப்பது போல் இருந்த அந்த தத்ரூப ஓவியத்தை பார்த்து அனைவரும் மெய்சிலித்தனர். நீங்க நினைக்கலாம், இதுல என்ன இருக்கு, ஒரு குழந்தைக்கு ஒரு தாய் பால் கொடுக்கறா, இது சாதாரண விஷயம் தானே, இதுக்கு எதுக்கு முதல் பரிசுன்னு. ஆனா இதுல ஒரு விஷயம் ஒளிஞ்சிருக்கு. இந்த ஓவியத்துல ஒரு ஜீவனை நம்ம பார்க்க முடியுது. இந்த தாயோட கண்கள்ல அந்த குழந்தையோட பசியும் அது ஆனந்தமா தன் பசியை ஆத்திக்கிற தருணத்தையும் ரசிக்கிற அந்த தாயோட உணர்வையும் நாம பார்க்க முடியுது. இந்த உலகத்துல தாயை தவிர நம்மள இப்படி ரசிக்கக்கூடிய ஒரு உயிரை நாம பார்க்க முடியாது. நாம இந்த மண்ணுல பிறந்த உடனே நம்மளோட முதல் ரசிகை யாரு தெரியுமா? அம்மாதான். நாம செய்யற ஒவ்வொரு அசைவையும் பார்த்து அவதான் ரசிப்பா. நாம பிற்காலத்துல என்னவாக போறோம், எப்படிலாம் இருப்போம் என்றது அவளுக்கு தெரியாது. ஆனாலும் அந்த நேரத்துல அவ கண்ணுக்கு நாம தான் சாதனையாளர், ஒரு பெரிய அறிவாளி, நல்ல மனிதன். இதுக்கு மேல அவளோட அன்பின் அடையாளம். இப்படிலாம் நம்மள அவ ரசிப்பா. அந்த ரசனைக்கு அளவே இல்ல. அந்த அன்புக்கு ஈடு இணையே இந்த உலகத்துல வேற எதுவும் இல்ல. அப்படிப்பட்ட அந்த தாயோட அன்பை நாம அந்த ஓவியத்தின் கண்கள்ல தத்ரூபமா பாக்குறோம். அதனாலதான் இந்த ஓவியத்தை முதல் பரிசுக்கு செலக்ட் பண்ணோம் என்று அவர் கூறியதும் கரவொலி காதை கிழிக்க கமலா கண்களில் கண்ணீர் வடிய நின்று கொண்டிருந்தாள். சரி, இத வரைஞ்ச அந்த கலைஞர் யாரு என்று அனைவரும் கேட்க, தோ இவங்கதான் என்று கமலாவை அவர் கை காட்ட அனைத்து கண்களும் அவளை பெருமையாகவும் ஆச்சரியமாகவும் பார்த்தது. ராகுல் ஆச்சரியமாக ராதாவை பார்க்க அவள் சிரித்து கொண்டே அவனை பார்த்து கண்ணடித்தாள். கமலாவிற்கு பாராட்டுகளும் பரிசுகளும் குவிய அவள் திக்கு முக்காடி அனைவரிடமும் பேசிக்கொண்டும் போட்டோவிற்கு போஸ்ட் கொடுத்து கொண்டும் இருப்பதை இருவரும் ஆச்சரியமாக பார்த்து கொண்டு நின்றனர். சற்று நேரத்தில் அவர்களிடம் வந்த கமலா ராதாவின் கைகளை பிடித்து கொண்டு, ராதா ராதா, என்னம்மா இதெல்லாம்? நான் இதை எதிர்பார்க்கல. நான் எப்பவோ சாதாரணமா வரைஞ்ச ஓவியத்தெல்லாம் நீ எப்படி இங்க கொண்டு வந்து வச்ச? இதெல்லாம் உனக்கு எப்படி கிடைச்சது?
அத்தை, இவர் ஒரு வாட்டி என்கிட்ட சொன்னாரு, எங்க அம்மா நான் குழந்தையா இருக்கும்போது நிறைய வரைவாங்க, அதெல்லாம் பார்க்க தத்ரூபமா அப்படியே அழகா இருக்கும், அதெல்லாம் நான் எடுத்து பத்திரமா சேர்த்து வச்சிருக்கேன்னு. அப்புறம் நீங்களும் ஒரு நாள் உங்க கல்யாண ஆல்பத்தை காட்டும் போது அதுல நீங்க வரைஞ்ச ஓவியத்தெல்லாம் ஒளிச்சு வச்சிருந்ததை நான் பார்த்தேன். இது எல்லாத்தையும் சேர்த்து வச்சு ஃப்ரேம் போட்டு பத்திரப்படுத்தி வச்சிருந்தேன். அப்பதான் என் ஃப்ரெண்டு மூலமா இந்த ஆர்ட் எக்ஸிபிஷன் நடக்குது, அதுல பெரிய பெரிய கலைஞர்கள்லாம் கலந்துக்கிறாங்க, அவங்க வரைஞ்ச ஓவியத்தெல்லாம் வைக்கிறாங்கன்னு தெரிஞ்சது. உடனே நானும் உங்க ஓவியத்தை வச்சேன். கடவுள் அருளால அந்த ஓவியத்துக்கு முதல் பரிசு கிடைச்சது. இந்த விஷயம் எனக்கு இந்த செக்ரட்டரி போன் போட்டு சொன்னாரு. அதனாலதான் உங்ககிட்ட சொல்லாம உங்களுக்கு ஒரு சர்ப்ரைஸ் கொடுக்க இங்க கூட்டிட்டு வந்தேன் என்றாள் ராதா சிரித்து கொண்டு. அவளை வாரி அணைத்த கமலா, என் செல்லம், சின்ன வயசுல எனக்கு கிடைக்காத அங்கீகாரம், எனக்கு கிடைக்காத அன்பு, எனக்கு கிடைக்காத பாதுகாப்பு, படிப்பு, இதெல்லாம் உனக்கு கிடைக்கிறத பார்த்து நான் கொஞ்சம் பொறாமப்பட்டேன். அது எனக்கு தப்புன்னு தெரிஞ்சாலும் ஒவ்வொரு சமயம் என்னையும் மீறி அது வெளியில வந்து உன்னை காயப்படுத்திட்டு இருந்தது. அத நீ இன்னைக்கு உடைச்சி எரிஞ்சிட்ட. எனக்குள்ள இருந்த திறமைய வெளியில கொண்டு வந்து எனக்குன்னு ஒரு அங்கீகாரத்தை கொடுத்து என் மேல அளவு கடந்த அன்பை கொட்டி என்னை மாத்திட்ட. நீ எனக்கு கிடைச்ச மருமக இல்ல, மக என்று ராதாவை கண்ணீரோடு கட்டி கொண்டாள் கமலா. நான் ஒன்னும் பெருசா உங்களுக்கு செஞ்சில்ல அத்தை. நீங்க பட்ட கஷ்டத்தெல்லாம் இவர் சொல்லும் போது எனக்கு நீங்க ஏன் இப்படி நடந்துக்கிறீங்கன்னு நல்லா புரிஞ்சுது. ஒரு மனிதனோட உணர்வுகளை நம்ம நசுக்கும் போது அவனுக்குள்ள இருக்கிற திறமையும் பாசமும் பண்பு எல்லாமே நசுக்கப்படுது. அவனுக்கு ஒரு இன்செக்யூரிட்டி, ஒரு இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ் வந்துடுது. இதெல்லாம் மத்தவங்களுக்கு கிடைக்கிறத பார்த்து அது பொறாமையா வெளிப்படுது. அந்த குறைதான் உங்களுக்கும் இருந்தது. மத்தபடி நீங்க ஒரு அன்பான தாய் என்றத நான் எப்போ புரிஞ்சுக்கிட்டேன். அதனாலதான் உங்களுக்கு கிடைக்காத ஒண்ண இருந்த உரிமைய, உங்க உணர்வுகளுக்கான மதிப்பை நான் கொடுக்க விரும்பினேன் என்று அவளும் தனது மாமியாரை கட்டி அணைத்தாள். இதை பார்த்து அனைவரும் சிரித்து கொண்டே கையை தட்ட ராகுல் மனது ஆனந்த கூத்தாடியது. இத்துடன் கிடைக்காத ஒன்று கதை முற்றம். உங்களுக்கான எழுதின இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் நாளைக்கு வேற ஒரு சுவாரஸ்யமான கதையோட உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் இணைப்பிலே இருங்க. இப்படிக்கு VL Ungal Saki.